திமுக கூட்டணியிலிருந்து விசிக வெளியே போறதுக்கான ஒரு மூவாக இதை பார்க்கலாமா?
திமுகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வந்து தெரியும், அந்த நமக்கு வேற ஆப்ஷன் கிடையாது, இவங்க நம்மகிட்ட தான் இருந்தே ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலைக்கு அவங்க தள்ளப்பட்டாங்கன்னா இந்த மாதிரியான முடிவெடுக்கிறது கூட ஒரு வாய்ப்பு இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் ராமதாஸ் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணிக்கு வரணும்னு ஆசைப்படுறாரு. அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிளானை போடுவாங்க, ரெண்டு கட்சியை ரெண்டாக்குவோம், ராமதாஸ் அவர்களை உள்ள கொண்டு வரதுக்காக உள்ள ஏதேனும் முயற்சி நடக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நாங்கள் வெளியே போறதுக்கும் தயங்க மாட்டோம். திமுக போவாங்க எழுதி கொடுத்துட்டு நாங்கள் பட்டா போட்டு உட்கார கிடையாது, தேவைப்பட்டால் நாங்கள் இன்னொரு ஆப்ஷன் இன்னொரு முடிவையும் நாங்கள் எடுப்போம்.
அந்த ஆப்ஷன் தான் எங்கன்னு கேட்கிறேன்.
தவெகவை கூட இருக்கலாம்.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
திருமாவளவன் அவர்கள் நேற்று பேசும்போது அரசியலில் எந்த முடிவையும் எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. திமுக கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்கு அப்படின்னு ஒரு பேச்சு அடிபட்டாலும் மன அழுத்தத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேடையும் பயன்படுத்துறாரு. திமுக கூட்டணியிலேருந்து விசிக வெளியே போறதுக்கான ஒரு மூவாக இதை பார்க்கலாமா?
இல்லை, மன அழுத்தம்னு அவர் சொன்னது வந்து கட்சி நிர்வாகிகள் தொடர்ந்து என்னை வந்து நிகழ்ச்சி கலைக்கிறீங்க, எனக்கு வந்து தனிமை கிடையாது, ஓய்வு கிடையாது அப்படிங்கிற மாதிரி. உண்மையிலேயே தமிழ்நாட்டில் இப்படி ஒரு தலைவரை வந்து நம்ம வரலாறுகளில் படிச்சிருப்போம், அது கக்கன் மாதிரி காமராஜர் மாதிரி மிக எளிமையான தலைவர்கள் அப்படின்னு.
ம்
ஆனால் வாழுகிற ஒரு தலைவராக அண்ணன் திருமாவளவன் இருக்கிறார் அப்படிங்கிறதா உண்மை. ஒரு அவருக்கென்று தனிப்பட்ட ஒரு வாழ்க்கை கிடையாது, தனிப்பட்ட ஒரு என்ன சொல்றது சொகுசான ஒரு லைஃப் கிடையாது. எப்பயுமே அந்த தொடர்களோட அந்த தோழர்களோட தான் இருக்கிறார். காலைல தூங்குறது, காலைல எந்திரிச்சதுலேருந்து நைட் தூங்குற வரைக்கும் அவர்களோட தான் இருக்கிறார்.
ம்
அப்படிங்கும் போது எனக்குன்னு ஒரு ப்ரைவேசி வேணும் இல்லையா, ஒரு தனிமை வேணும், எனக்குன்னு ஒரு ஓய்வு வேணும்.
ம்
அந்த மாதிரி கூட விட மாட்டேங்கிறீங்க, தொடர்ந்து என்னுடைய நிகழ்ச்சிகள் கூப்பிட்டுட்டே இருக்கிறீங்க. அதனால மற்ற மற்ற வேலைகளை என்னால் செய்ய முடியல, அதனால கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் மன அழுத்தத்தில் இருக்குது, இதை மாதிரி விடாதீங்கன்னு சொல்லி அது கட்சி நிர்வாகிகளுக்காக சொல்லப்பட்ட ஒரு விஷயம்.
ம்
ரெண்டாவது, கூட்டணி தொடர்பாக ஒரு வார்த்தை சொல்றார். கூட்டணி தொடர்பாக அவர் சொன்ன வார்த்தை வந்து இன்னைக்கு இந்த திமுகவில் விசிகாக இருந்தாலும் கூட விசிகாங்கிற ஒரு கட்சி, ஒரு இயக்கம் இருக்கு, அதுக்கு தொண்டர்கள் இருக்காங்க, வலுவான ஒரு கட்சியாக இருக்குது.
ம்
தமிழ்நாட்டில் இன்னைக்கு திமுக அதிமுகவை தாண்டி மூன்றாவது ஒரு பெரிய கட்சியாக, வலுவான ஒரு கட்சியாக, ஓட்டு வங்கி உள்ள ஒரு கட்சியாக ஒரு இயக்கம்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான், மாற்றுக்கிறதே கிடையாது.
ம் ம்
அப்படிங்கும் போது அவர்களுக்கென்று தனியாக கொள்கை இருக்கு. இப்போ திமுக கூட்டணியில அதிமுக பாஜகவோட கூட்டணி போயிடுச்சு. இப்போ திமுக கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொன்னாலும் இதை அவர்கள் தவறாக பயன்படுத்தக்கூடாது, அவங்களுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது.
ம் ம்
ரெண்டு கட்சி தான் திராவிட கட்சிகள், பெரிய கட்சி, ரெண்டு கட்சி கூட தான் மாறி மாறி கூட்டணி வைத்தா தான் ஏதாவது நம்ம ஓரளவுக்கு சீட்டு பிடிக்க முடியும் அப்படிங்கிறது யதார்த்தம்.
ஓகே. ம் ம்
அதை மீறி நம்மளாம் ஒன்றும் பேச முடியாது. அப்போ இன்னொரு ஆப்ஷனாக இருக்கிறது வந்து முற்றிலுமாக அது வந்து இன்னைக்கு பாஜக சரண்டர் ஆகிவிட்டது அப்படின்னு தெரிஞ்ச பிறகு இப்போ இவ திமுக கூட்டணிலாம் இவங்க இருந்தே ஆகணுங்கிற ஒரு நிர்பந்தம் கட்டாயம் ஏற்படுது, இதை பயன்படுத்திக்கிற கூடாது, தேவைப்பட்டால் நாங்கள் வேற எந்த முடிவும் எடுப்போம் அப்படின்னு கூட அது கூட நமக்கு ஒரு சமிக்கையாக கூட நம்ம பார்க்கலாம்.
ம் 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 ம்
இதே 2016 என்ன நடந்துச்சுன்னு தெரியும், மக்கள் நல கூட்டணின்னு இதே திருமாவளவன், வைகோ, கம்யூனிஸ்டுகள், தேமுதிக எல்லாம் சேர்ந்து ஒரு அணியாக அமைச்சாங்க.
வைகோ.
அது பெருசாக வெற்றி பெற முடியல.
ம்.
அன்னைக்கு இருந்த காலகட்டங்கள் வேறு, சூழ்நிலை வேறு, அன்னைக்கு இருந்த விசிகா வேறு, இன்னைக்கு சூழ்நிலை அப்படி கிடையாது.
ம்.
எப்பயுமே தமிழ்நாட்டில் ஒரு மாற்று எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. அது ஒரு 10 to 15% ஓட்டு வந்து இந்த ஆப்ஷனல் கேட்டுகிட்டே இருப்பாங்க.
ம். ம்.
அதுதான் வந்து விஜயகாந்த் ஓட்டு. விஜயகாந்த் என்ன சொன்னார்? வந்து மக்களோடும் கடவுளோடும் தான் கூட்டணி, இரண்டு திராவிட கட்சிகளும் கூட்டணி கிடையாது, தேசிய கட்சியோட கூட்டணி கிடையாதுன்னு தனியாக நிற்கிறாரு.
கூட்டணி.
8% வாக்கு வாங்குறாரு.
ம்.
அப்போ வந்து ஒரு ஆப்ஷனலை வந்து தமிழ்நாட்டு மக்கள் எப்பயுமே எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு ஆப்ஷனலாக உருவாகிவிடக்கூடாது அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம்.
ம்.
தேவைப்பட்டால் அப்படி உருவாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வந்து தெரியும், வந்து நமக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது, இவங்க நம்மகிட்ட தான் இருந்தே ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலைக்கு அவங்க தள்ளப்பட்டாங்கன்னா இந்த மாதிரியான முடிவெடுக்கிறது கூட ஒரு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஆனால் அந்த மாதிரி நிலைமைக்கு போகாது. ஆக்சுவலாக என்ன நடக்குது அப்படின்னா, இந்த இவர் சொன்ன ஒரு விஷயத்துக்கு என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் ராமதாஸ் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணிக்கு வரணும்னு ஆசைப்படுறாரு.
ம்.
அது கூட நம்ம ஏற்கனவே பார்த்த சமீபத்தில் நடந்த மீட்டிங், அவர் 2-3 ஆப்ஷன் வச்சிருக்காங்க. இந்த சீமான் இவர்களெல்லாம் சேர்த்து ஒரு அணியாக போடுவோமா, இல்லை நம்ம வந்து திமுக கூட்டணிக்கு போவோமாங்கிற பல ஆப்ஷன்ஸ் இருக்குது.
ம்.
அன்புமணியை பொறுத்த வரைக்கும் அந்த கூட்டணியிலிருந்து அவர் வெளியே வர முடியாது. தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியே வர முடியாது. அவருக்கு சிக்கல் இருக்குது, வழக்குகள் இருக்குது, சிக்கல் இருக்குது.
ம்.
அப்புறம் ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா, நம்ம அங்கே திருப்பியும் பாஜக அதிமுக கூட்டணிங்கிறது ஆல்ரெடி ஒரு தோல்விகரமான கூட்டணியா இருக்கு.
ம்.
மீண்டும் அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம எடுக்க முடியாது. ரெண்டாவது, கொள்கை ரீதியாக ஒன்றிய அரசு கொண்டு வரக்கூடிய எல்லாத்தையும் நம்ம எதிர்க்கிறோம்.
ம்.
திருப்பி அதே கூட்டணியில் போய் நம்ம ஓட்டு கேட்டு போனோம்னா மக்கள் ஏற்றுக்கிற மாட்டாங்க. இது வேணாங்கிற அவர் ஒரு முடிவில் இருக்காரு. இவர் முடிவு வந்து இது நம்ம வேற வழி இல்லைங்கிற முடிவில் இவர் இருக்காரு. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிளானை போடுவாங்க. ரெண்டு கட்சி ரெண்டாக்குவோம், ராமதாஸ் தலைமையில் ஒரு அணியாகவும் அன்புமணி தலைமையில் ஒரு அணியாகவும், நீங்கள் அந்த பக்கம் போய் நீ இதை பாரு, நான் இந்த பக்கம் பார்க்கலாம் அப்படின்ற பாஜக பாமக வந்து திமுக கூட்டணியில் வருவதற்கான ராமதாஸ் விரும்புகிறாரு.
ம். ம்.
அதுக்கு உண்டான தூது விட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. பாமகவுக்கு ரொம்ப வேண்டப்பட்ட நபர்கள்லாம் கூட திமுகவில் இருக்கிறாங்க. அவருடைய வெல்விஷர்ஸ்லாம் இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன்.
ம்.
எல்லா கட்சியிலும் அந்த மாதிரி 2-3 பேர் இருப்பாங்க. அந்த மாதிரியான ஆட்களை வச்சு ஒரு சின்ன மூவ் பண்ணிட்டு இருக்காரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்த வரைக்கும் தீர்க்கமான ஒரு கட்சி.
ம்.
இந்தியாவிலேயே எந்த கட்சியும், நம்ம ஏற்கனவே பேசுன மாதிரி தான், இந்தியாவிலேயே எந்த கட்சியும் நாங்கள் பாமகவோடும் பாஜகவோடும் கூட்டணி வைக்க மாட்டோம். அப்படியே கூட்டணி வைக்கிற கட்சியிலும் நாங்கள் இருக்க மாட்டோம். அந்த குழு அந்த அமைப்பிலையும் இருக்க மாட்டோம், அந்த கூட்டணியிலும் இருக்க மாட்டோம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக டிக்ளேர் பண்ணியிருக்காங்க ஒரு கட்சி.
ம்.
எங்களுடைய கொள்கை அதுதான். பாமகவோடும் பாஜகவோடும் நேரடியாகவும் கூட்டணி கிடையாது. பாமக பாஜக கூட்டணியில் இருக்க கட்சியோடும் எங்களுக்கு கூட்டணி கிடையாது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தெளிவாக இந்தியாவிலே ஒரு கட்சி டிக்ளேர் பண்ணியிருக்கு அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான்.
ம்.
அது ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஒருவேளை ராமதாஸ் அவர்களை உள்ளே கொண்டு வரதுக்காக உள்ள ஏதேனும் முயற்சி நடக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நாங்கள் வெளியே போகிறதுக்கும் தயங்க மாட்டோம்.
ம்
திமுகவுக்கு வாங்க எழுதி கொடுத்துட்டு நாங்கள் பட்டா போட்டு உட்கார கிடையாது.
ம்.
தேவைப்பட்டால் நாங்கள் இன்னொரு ஆப்ஷன் இன்னொரு முடிவையும் நாங்கள் எடுப்போம் அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் மறைமுகமாக திமுக கூட்டணிக்கு ஒரு சமிக்கையை கொடுத்துருக்காருன்னு தான் நான் பார்க்குறேன்.
இப்போ திமுகவுடைய தலைவர் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நேற்று ஒரு மீட்டிங்கில் பாமகவோடு கூட்டணி அப்படிங்கும்போது அது உங்களுடைய கற்பனைங்கிற மாதிரி சொல்லிட்டு நகர்ந்துட்டாரு. இப்போ நீங்கள் சொல்கிறது மாதிரி வந்து நாங்கள் என்ன வேணாலும் செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம்னு சொல்லிட்டு விசிகா சொல்லும்போது, அப்படி பாமக திமுகவோடு வந்தால் விசிகாவினுடைய முடிவு வேற மாதிரி இருக்குன்றதை நீங்கள் சொல்றீங்க. வேற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் அதிமுக பாஜகவோடு நிச்சயமாக விசிகா போகாது. அடுத்த ஆப்ஷனாக நாம் தமிழர் தவெக இருக்கு. நாம் தமிழரோடும் அவர்களுக்கு கொஞ்சம் கருத்து முரண்பாடுகளும் இருக்கு. அப்படிங்கும்போது தவெக ஓப்பன் சோர்ஸ் வைக்கிறாங்க, ஆட்சியில பங்கு அப்படிங்கிற மாதிரியான. அப்படிங்கும்போது விசிகா வந்து தவெகவோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கா?
இல்லை, திமுக அந்த மாதிரியான ஒரு முடிவை எடுக்காது.
ம்
ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூணாவது பெரிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி, ஒரு கோர் ஓட் பேங்க் வச்சிருக்கு. அதாவது வேலை செய்யக்கூடிய ஆட்கள். இன்னைக்கு ஒரு இடத்துல ஒரு கூட்டம்னா உடனே வந்து ஆட்களை திரட்டக்கூடிய அளவுக்கு காஷ்மீர் டு கன்னியாகுமரி டு சென்னை வரைக்கும் எல்லா பகுதிகளிலையும் இன்னைக்கு வந்து வலுவான ஒரு வாக்கு வங்கி உள்ள ஒரு கட்சி, ஓட் பேங்க் உள்ள கட்சி, ஒரு ஆளுமை மிக்க வேலை செய்யக்கூடிய ஆற்றல் மிக்க ஆட்கள் உள்ள கட்சி.
ம்
அப்படிங்கும் போது அதை இழப்பதற்கு திமுக விரும்பாது.
ம் ம்
கண்டிப்பாக ஒரு பெரிய மீனை பிடிப்பதற்கு சின்ன மீனை தியாகம் பண்ணலாம், அதுக்கு பெரிய மீனை மிஸ் பண்றதுக்கு சின்ன மீனை பயன்படுத்தக்கூடாது இல்லையா? அந்த மாதிரி இதை வந்து அவங்க வந்து விசிகா கூட்டணியை வந்து விசிகா திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கு திமுக கூட்டணி கண்டிப்பாக அதை ஒத்துக்கிறாது.
ம்
அந்த மாதிரியான முடிவை எடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் யூகங்கள், கற்பனைகள் தான். இப்போ அந்த மாதிரியான முடிவு வந்துச்சுன்னா என்ன நடக்கும்?
ம்.
பட் அந்த மாதிரியான முடிவு வந்தால் வேற ஆப்ஷன் எடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஆற்றல் மிக்க ஒரு தலைவர் தான் திருமாவளவன். நீங்கள் அவரை சாதாரண
அந்த ஆப்ஷன் தான் எங்கன்னு கேட்குறேன்.
தாவேக்காவை கூட இருக்கலாம். ஏன்னா விசிகா அங்கிருந்து வெளியேறுகிற பட்சத்தில் ஒருவேளை அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா வராது, வரக்கூடாது, எல்லாருடைய ஆசையும் தான். அப்படி ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டால் ஆனால் வந்து வேறு வேற ஆப்ஷன் எடுக்கிறதுக்கு தவெக இருக்கு, இன்னும் சில கட்சிகள் வெளியே வருவாங்க. விசிகா திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறினால் இன்னும் சில கட்சிகள் அவரோடு வெளியேறுவார்கள், அதுவும் உண்மைதான்.
ம்.
ஏன்னா வந்து விசிகாவை தொடர்ந்து திமுக கூட இன்னும் சில கட்சிகள் அப்படி வெளியேறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஒரு கூட்டணி வந்து ஒரு வலுவான கூட்டணி, ஒரு என்ன சொல்றது, ஒரு கொள்கை ரீதியான கூட்டணி. அப்படிங்கும்போது அந்த மாதிரியான முடிவுக்கு திமுகவும் போகாது, விசிகாவும் போகாது.
அதே மாதிரி பாஜக கூட்டணியை விரும்பாத anbumani ramadoss அவர்கள் விஜய் கூட கூட்டணி பேச்சுவார்த்தையில் இருப்பதாகவும் கிட்டத்தட்ட 90 சீட்டுகள் வந்து விஜய்கிட்ட கேட்டு துணை முதல்வரோ அல்லது ஒரு வெயிட்டான ஒரு அமைச்சரோ கேட்கறது மாதிரியும் ஒரு தகவல் அடிபடுது. அது உண்மைதானா?
இல்லை, உண்மைதானாங்கிறதுக்கு எல்லா கட்சிகளும் ஒரு தேர்தல் நெருங்கும் போது எல்லா கட்சிகளோடையும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. தேமுதிகவெல்லாம் இங்கே சென்னையில் பியூஷ் கோயல் கூட அங்கே பேச்சுவார்த்தை, திருப்பி துரைமுருகனோட இங்கே பேச்சுவார்த்தை, ஒரே நாளில் 2 பேச்சுவார்த்தை நடந்ததெல்லாம் பார்த்தோம்.
ம்
அப்போ ஒரு அரசியல் கட்சிங்கும் போது அவர்களுக்கு எங்கெங்கே வாய்ப்புகள் இருக்குங்கிறதுக்காக கூட்டணி பேச்சுவார்த்தை இருக்கு. இன்னும் ஒரு 10 மாதம் இருக்குது. அப்படிங்கும் போது அவர்கள் பேசுவதற்கான வாய்ப்பு இருக்குது.
ம்
பட் பாமகவை பொறுத்த வரைக்கும் பிஜேபி கூட்டணியிலிருந்து வெளியே வர முடியாத ஒரு சிக்கல் அவங்க இருக்கிறாங்க.
ம்
வழக்குகள் இருக்குது, மீறி வந்தால் வழக்குகள் பாயும், வழக்குகளை தூசி தட்டுவாங்க.
ம்
அப்படிங்கிறதுனால அங்கேருந்து வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனாலும் ஒருவேளை அப்படி ஏதாவது நடக்கக்கூடிய
இல்லை, வழக்குகளுக்கு பயப்படக்கூடிய ஒரு கட்சியா பாமக. ஏன்னா அவர்களுடைய கடந்த கால வரலாறுகள்லாம் நம்ம பார்க்கும்போது நிறைய தியாகங்கள் பண்ணி அவங்க ஒரு சங்கத்திலிருந்து பாமகங்கிற ஒரு கட்சியை உருவாக்கி ஒரு பெரிய வழக்குகளெல்லாம் சந்திச்சுட்டு வந்த ஒரு அமைப்பு தானே, ஒரு கட்சி தானே.
இல்லை, அன்னைக்கு இங்கே ஆண்டுகின்ற மத்திய மாநிலத்தில் ஆண்டவர்களும் சரி, மத்தியில் ஆண்டவர்களும் சரி, அப்போ ஒரு ஜனநாயகம் இருந்துச்சு, போராட்டத்திற்கான வலிமை இருந்துச்சு, போராட்டத்தை மதிக்க தெரிஞ்சது.
ம்
இன்னைக்கு இருக்கிற ஆட்சி அப்படி கிடையாது. இன்னைக்கு யாரை வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மேம்போக்கான ஒரு ஆட்சியாக தான் இருக்குது. நீதிமன்றத்தை நீதிபதிகளை மிரட்டுறாங்க.
ம்
இதெல்லாம் என்ன ஏமாத்திரம்? ஒரு கட்சி, மாநில கட்சிகளை அவர்களுக்கு என்னென்ன பண்ணுறாங்கிறத பார்க்குறோம். அவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு சொல்லலைன்னா நீதிபதியை விமர்சிக்கிறாங்க, உச்சநீதிமன்ற நீதிபதியை விமர்சிக்கிறாங்க. அப்படிங்கும் போது இதெல்லாம் வந்து இப்போ பயந்து தானே ஆகணும், வேற வழி கிடையாது.
ம்
ஆனால் அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனுக்கு அவங்க வேற வேற செகண்ட் ஆப்ஷன் தேர்ட் ஆப்ஷன் வச்சுக்கிடுவாங்க.
ம்
ஒருவேளை திமுக கூட்டணியா, தவெக கூட்டணியா, தவெகவோட சேர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் வச்சிருப்பாங்க. ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கும், நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்
பட் அதெல்லாம் வந்து 2 இயர்லி. இப்போலாம் வந்து இன்னும் 10 மாதம் இருக்குது. 10 மாதத்துக்கு பிறகு தான் அது தெரியும்.
ம்
என்னை பொறுத்த வரைக்கும் என் தனிப்பட்ட கருத்து என்னன்னா, பாமக பாஜக கூட்டணியிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறதான் பார்க்க வேண்டியது இருக்குது.
ம்
காலங்கள் இருக்குது, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.